என் அன்பு குழந்தையே, விடிந்திருக்கும் இன்றைய பொழுது உன் வாழ்விற்கான நல்ல விடிவு காலமாக நிச்சயம் இருக்கும். நேற்றைய தினத்தோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. புதிதாக விடிந்திருக்கும் இன்றைய நல்ல நாள் உனக்காகவே விடிந்திருக்கின்றது. மிகப்பெரிய சந்தோஷமான விஷயத்தையெல்லாம் இனி நடத்தி கொடுத்து உன் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் முற்றுப்புள்ளியை வைப்பதற்காக இந்த கணேசன் முழு ஆசிகளை உனக்கு கொடுத்து மகிழ இன்றைய தினம் உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். நீ செய்த பாகியங்களும் புண்ணியங்களும் அதிகமாகவே இருக்கின்றது. இனி பலவிதமான இன்பங்களை நீ அனுபவிக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து உன்னை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். நல்ல மாற்றங்களையும் அனுபவங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மனதிற்குள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அத்தனை இன்பங்களையும் உள்ளடக்கி இன்றைய தினத்தில் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ எல்லா விதமான இன்பங்களையும் இனி அனுபவிப்பாய். சர்வ நிச்சயமாக உன் கனவுகள் அனைத்தையும் நான் நிஜமாக்கி கொடுப்பேன். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மிக பெரும் அதிர்ஷ்டம் உன்னுடைய வாழ்க்கையில் தேடி வரத்தான் போகின்றது. துன்பங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக சாமர்த்தியமாக நீயும் கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இது உன்னுடைய மிகப்பெரிய சாதனை. உன் வாழ்வின் லட்சியம் என்னமோ அதை சரியான பயணத்தில் பயணம் செய்து எதிர்நோக்கி கொண்டு வருகின்றாய். உன்னை நோக்கி அனைத்து நன்மைகளும் நகர்ந்து வர ஆரம்பித்திருக்கின்றது. உன்னுடைய குறிக்கோள் என்னமோ அதை விரைவில் நீ அடைந்தே தீருவாய். மிகப்பெரிய சந்தோஷத்தை நீ உணரும் காலகட்டம் வந்துவிட்டது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இறைவனிடம் முன்வைத்த அத்தனை வேண்டுதல்களும் இனி வரும் நாட்களில் ஒவ்வொன்றாக நிறைவேறியே தீரும். உன் மனதிற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தெய்வங்களும் உன்னுடன் குடியிருந்து உனக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் இனி நிகழ்த்தி கொடுத்தே தீரும். உன் வீட்டில் நீ செய்யும் பூஜைகளையும் வழிபாடுகளையும் நான் ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொண்டு வருகின்றேன். இன்றைய நாளில் நீ செய்ய போகின்ற வழிபாடுகளும் பூஜைகளும் என் மனதை குளிர்விக்க காத்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்ததை நினைத்தபடியே நான் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். ஒவ்வொரு விஷயங்களும் இனி தானாகவே நடக்க ஆரம்பித்து விடும். நடக்காது என்று கவலைப்படாதே, அனைத்தும் என் முன்னால் சாத்தியமாகும். உன் வாழ்விற்கு என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் நீ அடைய நான் என்னுடைய ஆசிர்வாதங்களை இன்றைய தினம் வழங்குகின்றேன். நீ எதிர்பார்த்த மிக பெரிய ஒன்று உன் கரங்களில் வந்து சேரப்போகின்றது. அற்புதங்களையெல்லாம் நிறைய நடத்தி தர இனி வரும் நாட்களில் நான் தயாராகிவிட்டேன். ஒவ்வொரு நாளும் நீ காத்து கொண்டிருக்கும் விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைக்காதா என்று ஏங்குகின்றாய்.
அத்தனையும் உனக்கு சாதகமான தீர்வாக நிச்சயம் அமையும். நீ வேண்டியதை நான் கொடுக்காமல் விட மாட்டேன். உன்னுடைய பொறுமை, அந்த பொறுமைக்கான பரிசு உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. ஒட்டுமொத்த பாரத்தையும் இன்று என் பாதங்களில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. அனைத்தையும் இந்த கணேசன் நான் பார்த்து கொள்கின்றேன். இந்த பிள்ளையாரப்பன் உன்னை பிடித்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை நான் தருவேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாக வாழ நான் என்னுடைய ஆசிகளை வழங்குவேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விஷயங்களிலும் நீயும் எதிர்பார்க்காத விஷயங்களிலும் கூட என்னுடைய அதிசயத்தை புரிந்து உன் மனதை நான் குளிர செய்வேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சி உனக்கு இனி காத்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.